இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்ல கரண்ட் இல்லப்பா. அதனால இன்னைக்கு நான் என் ரூம்ல தான் படுக்கலான் இருக்கேன். எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டேன், சரியா?
ஐயோ சிண்டு, எப்படி சிண்டு இந்த ஓபன் ரூம்ல நம்ம படுத்து தூங்க முடியும்?
என்ன மீனா, நீ எங்க அம்மா மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. சரி, வர்றவங்க வாங்கப்பா. எனக்கு ரொம்ப பயங்கரமா தூக்கம் வருது. உள்ள எல்லாம் போய் என்னால கொசுக்கடியில படுக்க முடியாது, புரியுதா? அதனால நான் முதல் ஆளா போய் என்னோட கட்டில்ல படுத்து நல்லா நிம்மதியா இன்னைக்கு தூங்க போறேன். நான் நல்லா தூங்கி ஒரு வாரம் ஆச்சு. டே ராகுல், போறப்ப எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிருடா.
ஐயோ, என்னாலையும் இந்த கரண்ட் இல்லாம உள்ள போய் படுக்க முடியாது. ஏற்கனவே சிண்டுவும் சோட்டுவும் போயிட்டாங்க, நானும் போறேன்ப்பா. டேய் சிண்டு, எனக்கும் கொஞ்சம் இந்த கட்டில்ல இடம் குடுறா ப்ளீஸ்டா.
சிண்டு சிண்டு, மணி 10 ஆகுது. நாளைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாமா நீங்கெல்லாம்? ஏன் இன்னும் நின்று அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஆண்டி பாருங்க ஆண்டி, சிண்டு, ராகுல், சோட்டு மூணு பேரும் மேல இருக்கிற ரூம்ல போய் படுத்துட்டாங்க ஆண்டி. எங்களையும் வர சொல்றாங்க ஆண்டி.
என்னது, மேல இருக்கிற ரூம்ல போய் படுத்துட்டாங்களா? அது ஒரு ரூமு, அதுல போய் படுக்கிறீங்களா? டே சிண்டு.
ஐயோ, நான் வர்றதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேரும் வந்து படுத்துட்டாங்களே. டேய் சிண்டு, உங்க அம்மா கூப்பிடுறாங்க, என்னன்னு கேட்டுட்டு வாடா, திட்டுவாங்கடா இல்லாட்டி.
அம்மா சொன்னா கேளுங்க, என்னால கண்டிப்பா வீட்டுக்குள்ள வந்து படுக்க முடியாதுமா. பயங்கரமா கொசு கடிக்குது. நீங்க ஒரு ஜெனரேட்டர் வாங்க சொன்னாலும் வாங்க மாட்டேங்கிறீங்க.
ஏண்டா, அதுக்காக இந்த மாதிரி வெட்ட வெளியில படுத்து தூங்குவியா? நைட்டு வந்து ஒரு நேரத்துல பயமா இருக்குன்னு கதவை தட்டுன கண்டிப்பா திறக்க மாட்டேன்.
டேய் ராகுல், நான் எங்க அம்மாட்ட பேசிட்டு வர்றதுக்குள்ள போய் என்னோட கட்டில நல்லா படுத்துட்டியா?
டேய் சிண்டு ப்ளீஸ்டா, நேத்து நீ உன் கட்டில தானே படுத்த, இன்னைக்கு நான் என் கட்டில படுத்துக்கிறேன். நீ போய் அந்த சோஃபால படுத்து தூங்கு. உனக்கு எப்பவுமே அந்த சோஃபால படுத்தா தானே நல்லா தூக்கம் வரும். போய் படுடா ப்ளீஸ்டா.
ஏ ரோஜா பாத்தியா, நம்ம மூணு பேரும் லேட்டா வந்ததுனால நம்ம மூணு பேத்துக்கு இடம் இல்ல. சிண்டு, ராகுல், சோட்டு மூணு பேரும் நல்லா கட்டில படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
ஏ மீனா, சொன்னா கேளுங்க. பாய் இருக்கு பாருங்க கட்டில் கடியில. பாய போட்டு படுத்து தூங்குனீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், சரியா?
சிண்டு, எனக்கு என்னமோ இந்த மாதிரி ஓப்பன்ல படுத்து தூங்குறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு சிண்டு. ஒன்றும் ப்ராப்ளம் வந்துடாதா? உங்க அம்மா இந்த மாதிரி படுக்கிறது சேஃப்டி இல்லைன்னு சொல்றாங்க சிண்டு.
எங்க வீட்டுக்கு என்னப்பா யாருப்பா வர போறாங்க? நான் ஒரு குரல் கொடுத்தேன்னா எங்க பாட்டி, எங்க அம்மா, எங்க தெருவுல இருக்கிற எல்லாரும் வந்துருவாங்க. இங்க படுத்து பாருங்க, நல்லா தூக்கம் வரும்.
சிண்டு, நீ சொன்னது உண்மைதான். உண்மையாவே இங்க பயங்கரமா காத்து வருது தெரியுமா? 2 நாளா நான் சரியா தூங்கல. நல்லா ஏசி மாதிரி இருக்கு சிண்டு, கொசு கூட கடிக்கல.
அதத்தான் நான் சொன்னேன், மழையும் பெய்யாது, அதனால நம்ம பயப்பட தேவையே இல்ல. அடுத்த 3 மாசத்துக்கே நம்ம மொட்டை மாடியிலேயே படுத்து நிம்மதியா தூங்கலாம்.
சிண்டு, எனக்கு நல்லா தூக்கம் வருது. குட் நைட் பா, நாளை காலையில பேசலாம்.
என்னது இது? இந்த ஏரியால தான் பணக்காரனுங்க ஃபுல்லா இருக்கிறதா சொல்றானுங்க, ஒருத்தனையும் காணோமே. அது சரி, பணக்காரனுங்க எவன் 10 மணிக்கு மேலே முழிச்சிட்டு இருக்கான்? எல்லாம் தூங்கிக்கிட்டு இருப்பானுங்க. நாய் வேற பயங்கரமா குலைக்குதே.
இந்த வீட்டில் தான் பெரிய பணக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க. கதவை உடைச்சிட்டு உள்ள போயிடலாமா? யாரையும் காணோம். உள்ள போயிட வேண்டியதுதான். ஐயையோ, பார்க்கறதுக்கு தேக்கு மரம் மாதிரி இருக்கு. இதை உடைச்சிட்டு கண்டிப்பா உள்ள போக முடியாது. இதை உடைச்சோம் ஊரே எந்திரிச்சிடும். ஆட, என்னடா இது? ஏதோ ஒரு ஏணிப்படி வச்சிருக்கிறாங்க. இது என்னது இது? மேலே போய் பார்ப்போம்.
இது என்னடா இது? மேல ஒரு ரூம் மாதிரி கட்டி உள்ள நிறைய குழந்தைங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. பெருசுங்க யாரையும் காணமே. நம்மளுக்கு நல்ல வசதியா இருக்கும் போல. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கிறானுங்க. நாயும் குலைக்கிறத நிறுத்திருச்சு. இதுதான் சரியான சந்தர்ப்பம். மேல போய் எவ்வளவு தேருங்கிறத பார்க்கலாம். இது என்னடா இது? எந்த ஊர்லயும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி வீட்டு மேல ஒரு ரூமை கட்டி தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இருக்கிற பொருள் எல்லாம் பார்த்தா நல்லா காஸ்ட்லியான பொருளா இருக்கும் போல இருக்கே. இது எல்லாத்தையும் கையில எடுத்துட்டு போக முடியாது. என்ன பண்றது? இதெல்லாம் விட்டுட்டு போறதுக்கும் மனசு இல்ல. சரி, நம்ம மாப்பிள்ளைக்கு போனை போட்டு வண்டி எடுத்துட்டு வர சொல்லலாம். யோ மாப்பிள்ள, இங்க சரியான ஒரு வீடு ஒன்று சிக்கியிருக்கியா. எல்லாம் இருக்கிறதெல்லாம் காஸ்ட்லியான பொருள். நீ ஒன்று பண்ணு, ஒரு லாரி ஒன்று புக் பண்ணி எடுத்துட்டு வா, அள்ளிட்டு போயிடலாம். 10-15 லட்சம் தேரும். பீரோக்குள்ள நல்ல காஸ்ட்லியான பொருள் எல்லாம் இருக்க மாதிரி இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா நேரமாயிரும். அப்படியே பீரோவோட எடுத்துடலாம்.
நல்லா பழைய இரும்பு பீரோ மாதிரி தெரியுது. சாத்துனாலே பயங்கரமா சத்தம் வருது. எடைக்கு போட்டோம் இது மட்டுமே 2 லட்சம் தேரும். பசங்க வேற தேக்கு கட்டில படுத்துட்டு இருக்காங்க. எழுப்பி பார்ப்போம். இவனை பார்த்தா ஹெவியா தெரியறான், தூக்க முடியாது. தம்பி தம்பி தம்பி, உன்னைத்தான்ப்பா கூப்பிடுறது கேக்குதா? டேய் சிண்டு, ஏன்டா இப்படி நடுராத்திரியில எந்திரிச்சு கட்டில்ல இடம் கேட்குற? போடா, என்னை தொந்தரவு பண்ணாத. நீயே உன் கட்டில்ல படுத்துக்கோ. நான் பேசாம இறங்கி நிம்மதியா கீழேயே படுத்து தூங்குறேன். கீழே படுத்தாலே நல்லா வசதியா இருக்கு.
ஆட பரவாயில்லையே, கீழே இறங்கி படுன்னு சொன்னோன்னே கீழே இறங்கி படுத்துட்டா. சரி, இந்த பாப்பா எந்திரிக்காதுன்னு நினைக்கிறேன். வெயிட்டு கம்மியாக தான் தெரியுது. அப்படியே அழுங்காம தூக்கி கீழே படுக்க வச்சிடலாம். அவ்வளோதான் பாப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. தூங்கு தூங்கு தூங்கு, நல்லா தூங்கு. என் வேலையை முடிச்சுட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
டேய் மாப்பிள, லாரி எடுத்துட்டு வந்துட்டேன்டா, எங்கடா இருக்க?
டேய் ஏன்டா கத்திக்கிட்டு இருக்க? உனக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ அப்படியே லாரியை கீழே வையி, நான் ஒவ்வொரு பொருளா பாஸ் பண்ற, பத்திரமா வாங்கி கீழே இறக்குடா. ஐயோ அம்மா, சரியான தேக்கு கட்டிலா இருக்கும் போல இருக்கு. அசைக்கவே முடியல. ஏதாவது ஒரு சின்ன ஸ்கிராட்ச் விழுந்தா கூட என் பொண்டாட்டி திட்டுவா. டேய் பார்த்து இறக்குடா, கீழே போட்டுறாதடா, வீட்டுக்காரங்க எந்திரிச்சிருவாங்க. தேக்கு கட்டில்டா, வெயிட்டா இருக்கும். அப்படியே இறக்கி லாரிக்குள்ள வச்சிடு.
ஆஹா, இது என்னது இது? வீட்டுக்கு மேல இருந்து இவ்வளோ பொருளை இறக்கிக்கிட்டு இருக்கிறான். டேய், என்னால ஒவ்வொன்றா இறக்கிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னு எடுத்து உள்ள வச்சிருக்கிறான் பாரு, அப்படியே தள்ளிவிடு.
தள்ளி விடுறதா? தள்ளி விடுற வெயிட்லயா இருக்கு. ஐயோ அம்மா, இது என்னது இது?
சரியான வெயிட்டா இருக்கு. சரி அப்படியே நகுத்த பாப்போம். இந்த பாப்பா தலை மேல போடாம இருந்தா சரிதான். பாப்பா கொஞ்சம் தள்ளி படுத்துக்கோ பாப்பா. டே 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 புட்றா புட்றா புட்றா, வலிக்கிற போதே. அடடா, இந்த லைட்டை பார்த்தா ஏதோ ஃபாரின் லைட் மாதிரி இருக்கு. என் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் கிஃப்டா கொடுத்தா சந்தோஷப்படுவா. டேய் லைட்டு குடுக்குற, தூக்கி வீசிராதடா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், தூக்கி போடுறா. ஐயோ டேய்.
ஆடாச்சா, இந்த பாத்திரத்தை யாரு இங்க வச்சது? இந்த சோஃபா செட்டை பார்த்தா தேக்கு மரம் மாதிரி தான் தெரியுது. தம்பி தம்பி எந்திரிப்பா, எந்திரிச்சு கீழே இறங்கி படு. டேய் ராகுல், என்னடா தூக்கத்துல எழுப்பிக்கிட்டு இருக்க? நீ வேணும்னா சோஃபாவோட நகர்த்தி படுக்கவே, நான் எந்திரிக்க மாட்டேன்டா.
அட இவன் என்ன சோஃபாவோட எடுக்க சொல்றான்? சரி இவன் சொன்ன மாதிரியே பண்ணிடுவோம். அப்படியே சோஃபாவோட அலேக்கா தூக்கி கொண்டு போய் லாரியில வச்சிருவோம். அவ்வளோதான்டா தம்பி, அவ்வளோதான். டே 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 பார்த்து இறக்குடா, சோஃபாவை உடச்சு போடாதடா, தேக்கு மரம்டா. டேய் என்னடா இது, சோஃபால ஒரு சின்ன பையன் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான், இவனையும் சேர்ந்து தூக்கிட்டு போனா நம்ம தொழிலுக்கு சரிப்பட்டு வராது. இவனை ஏதாவது என்னடா பண்றது?
இத கூட உனக்கு சொல்லித் தரணுமா? அவனை கீழே இறக்கி தூக்கி போடுறா. அவ்வளவுதான், இந்த ரூம்ல சுத்தமா கிளீனா வலிச்சாச்சு. கிளம்பி போக வேண்டியதுதான். இன்னும் 4-5 மாசத்துக்கு நம்ம பிரச்சனையே இல்லை. ஏதாவது ஒரு ஃபாரின் ட்ரிப்பா போட்டுற வேண்டியதுதான். இதை தள்ளி வைடா முதல்ல.
தள்ளி வைக்கிறதா? நம்ம ரெண்டு பேர் உட்கார்றக்கே இடமில்ல, அவ்வளோ பொருளை இறக்கிட்ட. என்னடா இதெல்லாம், வீட்டுக்காரங்க யாரும் இல்லையா? சொன்னா நம்ப மாட்டேன், சரியான மாக்கானுங்கடா. ஒரு வீட்டு நிறைய பொருளை வச்சு 4 குழந்தைங்கள படுக்க வச்சுட்டு போயிருக்கிறானுங்க. சரி சரி லாரி எடுக்க சொல்லு, எவனாவது வந்துட போறான். ஏய் தம்பி லாரி எடுறா. இவனை என்னடா இங்கேயா படுக்க வச்சிருக்கா? டே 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 லாரியை ரிவர்ஸ்ல எடு, ஒரு முக்கியமான பொருளை மறந்துட்ட, லாரியை ரிவர்ஸ்ல எடுக்க சொல்லுடா.
என்னடா அந்த பையனையும் சேர்த்து லாரியில தூக்கி போட்டுட்டு போலான்னு பாக்குறியா? அந்த பையனை தூக்கி போட்டு போறதுக்கு நான் என்ன லூசா? இங்க பாத்தியா அந்த லாந்தர் லைட்டு நல்லா இதுவே 5000 தேரும் போல இருக்கு. எங்க வீட்டுல இந்த மாதிரி லைட் ஒண்ணு இல்லடா. அதுதான் தம்பி தம்பி வண்டி எடுப்பா, இனி இங்க வேலை கிடையாது நமக்கு. இந்த தெருவுல பணக்காரனுங்கெல்லாம் இருக்கானுங்கன்னு சொன்னானுங்க, ஆனா இவ்வளவு புத்திசாலி ஆளுங்க இருப்பானுங்கன்னு தெரியலடா.
இந்த பசங்க வேற மேலே போய் படுத்துட்டு இருக்காங்க, எழுப்பறக்கே நம்ம மேலே போக வேண்டியதா இருக்கும். ஐயோ என்னது இது, இந்த சிண்டு வந்து இப்படி வாசல்ல படுத்துக்கிட்டு இருக்கான். அட கடவுளே, நைட் ஒரு வேளை தூக்கத்துல வந்து படுத்துட்டானா? டேய் சிண்டு, என்னடா இது, இதுக்கு தான் நான் உன்னை கொண்டு போய் மேலே படுக்க வேண்டான்னு சொன்னேன், எந்திரிடா முதல்ல.
அம்மா ஏம்மா எழுப்புறீங்க? தூக்கமே போகலம்மா, ரொம்ப டயர்டா இருக்குமா.
ஒரு பேச்சுக்கு நைட்டு வந்து கதவை தட்டாதன்னு சொன்னதுக்கு அதுக்காக இப்படி வாசல்லையேவா படுத்து தூங்குவ? எந்திரிடா முதல்ல, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? பையனை வெளியில படுக்க வச்சேன்னு சொல்ல மாட்டாங்க.
ஐயோ அம்மா, என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை? என்னம்மா இது? அம்மா எதுக்குமா என்ன மேல இருந்து கொண்டு வந்து இப்படி வாசல்ல படுக்க வச்சு என்ன அசிங்கப்படுத்தி இருக்கீங்க?
என்னது, நான் கொண்டு வந்து உன்னை வாசல்ல படுக்க வச்சனா? ஏண்டா காலையில வாச தெளிக்கலான்னு வந்து பார்த்தா நீ இப்படி வெளியில படுத்துக்கிட்டு இருக்க. என்ன ஏதுன்னு கேட்டா நான் கொண்டு வந்து படுக்க வச்சேன்னு சொல்ற. நீ கீழே இறங்கி வந்து நைட்டு படுத்ததே உனக்கு ஞாபகம் இல்லையா?
ஐயோ அம்மா, நான் உண்மையா இறங்கி வந்து படுக்கலமா, யாரோ தள்ளி படு, இறங்கி படுனெல்லாம் ஏதோ சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குமா?
அட கடவுளே, என்னடா சொல்ற? யாரோ உன்னை தள்ளிப்படுன்னு சொன்னாங்களா? நைட்டு ஃபுல்லா நாய் குலைக்கிற சத்தம் வேற கேட்டுச்சு. வீட்டு முன்னாடி லாரி வேற நின்ன மாதிரி இருந்துச்சேடா. நான் வேற அசால்ட்டா விட்டுட்டேன். இந்த சின்ன பசங்களாம் மேலே என்னாச்சோ ஏதாச்சோ. அட கடவுளே, டேய் சிண்டு, இங்க மேலே வந்து பாருடா.
ஐயோ அம்மா, என்னாச்சுமா? ஐயோ மேல என்னாச்சு? எங்க அம்மா ஏன் இவ்வளவு பதட்டமா போறாங்க? ஐயோ அம்மா.
என்னடா சிண்டு இது? நைட்டு ரூம்ல இருந்த ஒரு பொருளை காணோம். எல்லா பொருளையும் இப்படி சுத்தமா வலிச்சு எடுத்துட்டு போயிருக்காங்க. தேக்கு கட்டிலு, தேக்கு சோஃபா, பீரோ எதுவுமே இல்லையேடா. யாரு வந்து தூக்கிட்டு போனது? நல்ல வேளை இந்த பசங்களுக்கு ஒன்றும் ஆகல. டேய் ராகுலு, மீனா, ரோஜா, எந்திரிங்கம்மா எல்லாரும்.
அம்மா அம்மா, அப்படின்னா நான் நினைச்சது கரெக்டு தான். நைட்டு மேல ஏதோ திருட வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான்னு நினைக்கிறேம்மா. எனக்கு கூட லாரி சத்தம் கேட்டுச்சு.
இதுக்கு தான் நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன், மேலே வந்து இப்படி படுக்காதடா, இந்த ரூமுக்கு கதவு கூட கிடையாதுன்னு. அது மட்டும் இல்லாம காஸ்ட்லியான சோஃபா, கட்டில்னு எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டேன். இப்போ எப்படி எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துட்டு போயிட்டான் பாத்தியா? இது எல்லாம் சேர்ந்தா 10-15 லட்ச ரூபா தேரும்டா.
டே சிண்டு, என்னடா இது? நைட்டும் இறங்கி படு, கட்டில் அது இதுங்கிற. ஆ, என்னது இது? மேலே தானே படுத்துட்டு இருந்தோம், எப்போ இறங்கி கீழே படுத்தோம்?
டேய் ராகுலு, உனக்காவது ஏதாவது ஞாபகம் இருக்கா? எவனோ ஒருத்தன் நைட்டு உங்க ரூமுக்கு வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிருக்கிறான்டா. இங்க பாரு, தேக்கு கட்டில காணோம், தேக்கு சோஃபாவை காணோம், பீரோவை கூட காணோம்டா.
ஐயோ ஆண்டி, ஆமா ஆண்டி, நைட்டு என்னை கட்டில இருந்து யாரோ இறங்கி படுன்னு சொன்னாங்க. நான் கூட சிண்டு தான் இறங்கி படுக்க சொல்றான்னு இறங்கி படுத்துட்டேன் ஆண்டி.
அட பாவமே, ஏண்டா இப்படியா இருப்பீங்க? எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான்டா.